கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே இந்த அதிகாலை ஜபம் நிச்சயமாய் சீக்கிரத்தில் உங்கள் சுக வாழ்வை துளிக்க செய்யும் ஐயா தேவனுடைய வார்த்தைகளின்படியே நாம் அதை அறிக்கையிட்டு அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது அதை நமக்கு உரிமையாக்கிக் கொள்ளும் பொழுது அவர் தம்முடைய வார்த்தையிலே என்ன சொல்லி இருக்கிறார் கொடுத்தாரோ நமக்கு வாக்கு தத்துவமாய் தரிசனங்களாய் கர்த்தர் எவை எவற்றை எழுதி தந்திருக்கிறார்களோ அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்கும் நிச்சயமாய் அதுதான் பலிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசி இருக்கலாம் என் அன்பு சகோதர சகோதரிகளே எந்த ஒருவேளை நீங்கள் முற்காலங்களிலே ஒருவேளை சோசியக்காரர்களும் மற்றவர்களும் ஓ காலங்களை கணிக்கிறவர்களும் என்ன வேண்டுமானாலும் சொல்லி இருக்கலாம் நீங்கள் ஒருவேளை

இருக்கிறேன்னா இருக்கிறேன் என்னை அனுப்பினார் என்று பார்வோனிடம் சொன்ன பொழுதே அற்புதம் தொடங்கிவிட்டது பிரச்சனைகளின் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களை சுற்றிலும் இருக்கலாம் ஓர் ஆயிரம் குழப்பங்களும் துன்பங்களும் உபத்துவங்களும் இருக்கலாம் ஓர் ஆயிரம் கெட்ட செய்திகள் உங்களை சுற்றிலும் இருக்கலாம் ஆனால் இருக்கிறேன் என்கிறார் இருக்கிறவராகவே இருக்கிறேன் மைட்டி கான் இருப்பேன் சொல்லிட்டு இல்லாம இருக்கிறது இல்ல இருப்பேன் சொல்லிட்டு தூக்கிட்டு இருக்கிறது இல்ல இருப்பேன் சொல்லிட்டு செத்து இருந்த மாதிரி இருக்கிறது இல்ல ஐயா இருப்பேன் சொல்லிட்டு இருந்தும் பிரயோஜனமாய் இல்லாமல் இருக்கிறது இருக்கிறவரை போல ஓ சிங்கத்தை போல நம்முடைய யூத ராஜ சிங்கம் உங்களோட இருக்கிறவராகவே இருக்கிறார் மைட்டி கான்

சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுுகிறவர்களாய் ம் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகு செய்ய வல்லவராய் இருக்கிறார் தேவன் உங்களிடத்தில் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்ப வாழ்க்கையில உங்க கையின் பிரயாசங்கள் உங்கள் வியாபாரங்கள் உங்க மகளுடைய மகனுடைய வாழ்க்கையில ஐயா சகலவிதமான கிருபையையும் பெருகு செய்ய வல்லவராய் இருக்கிறார் ही इज अ கேபிபில் காட் எத்தனை மகிமையான கர்த்தர் பர்

மகிமையின் ஐஸ்வர்யத்தின் படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண உங்களுக்கு என்ன செய்வது என்று சொல்லுகிறார் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார் நம்முடைய கர்த்தர் மறந்து விடாதீர்கள் நினைப்பது மிகவும் அதிகமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே உன் நெஞ்ச தொட்டு சொல்லுக உங்களுக்கு இதுவரை நடந்த அநேகருக்கு நான் எனக்கு நன்றாக தெரியும் நன்றாக தெரியும் ஒரு உண்மை நீங்க கூட அதை யோசித்து பார்த்துருக்க மாட்டீங்க உங்க வாழ்க்கையில உங்க ஃபைனான்ஸ்ல நீங்க குடியிருக்க வீட்டுல உங்க திருமணத்துல அல்லது உங்க சொத்து சுகத்துல வருமானத்துல அநேகருக்கு நான் உறுதியாய் சொல்ல முடியும் நீங்கள் நினைத்ததை காட்டிலும் நீங்கள் வேண்டி காட்டிலும் மிகவும் அதிகமாய் செய்திருக்கிறார் அல்லுயா அது போலவே இன்னும் இதற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் அதை காட்டிலும் மகிமையான மேன்மையானவைகளை செய்வார் நிச்சயமாய் செய்வார்

நீ வாழ்ந்து எல்லாவற்றிலும் வாழ்ந்து குடும்ப வாழ்க்கை நயா திருமண வாழ்க்கை பிள்ளைகளோட உள்ள வாழ்க்கை உங்க பைனான்ஸ் உங்க தொழில் உங்கள் வேலை உங்க சந்தோஷம் சமாதானம் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாவற்றிலும் நீங்கள் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறார் அருமையான தேவ பிள்ளைகளை மனிதர்கள் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும் இரு பக்கமாய் நின்று அது நல்லது இது நல்லது என்று எத்தனை டிபேட் வேண்டுமானாலும் நடத்தட்டும் என அன்பு தேவ பிள்ளைகளே கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் கர்த்துடைய ஆவியானவர் உங்களுக்காக வாக்கு கடங்காத பெருமுச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறார் நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நாம் இப்பொழுது செழிப்போம் எங்கள் அன்பின் பரமுக பிதாவே நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி ஐயா இந்த ஜப வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இவர்கள் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிக்கும்படியாய் இந்த அதிகாலை வேளையிலே என் தெய்வமே சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி எங்கள் இறக்கமுள்ள பிதாவே சமூகத்திலே வந்திருக்கிறோம் ஐயா சீக்கிரம்

குடும்ப பிரச்சனைகள் பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் நீர் நீக்கி போடும் பொழுது அல்லவோ மகிழ்ச்சியா இருக்க முடியும் என் தெய்வமே இவைகளின் அகோரத்தை குறைக்கும்படியாய் வியாதிகள் கஷ்டங்கள் கடன்கள் நஷ்டங்கள் அவமானங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து பிள்ளைகளை இன்று விடுவிக்க ஜிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா இரவும் பகலும் பிரியமாய் இருக்கிற பிள்ளைகள் இரவும் பகலும் சமூகத்திலே வந்து பிள்ளைகள் இவர்கள் நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலை உதவாய் மரத்தை போல் இருக்கும்படியாய் இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாய் என் தேவனாக அனுகிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் பாதுகாக்கட்டும் நன்றி செலுத்துகிறோம் இவர்கள் எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் பிள்ளைகளோடு குடும்பமாய் ஐயா செய்கிற வேலைகள் வியாபாரங்கள் எல்லாவற்றிலும் இவர்கள் ஊழியங்கள் வாழ்க்கைகள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் இவர்களுக்கு பெருகி ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் நோக்கி பார்க்கிறோம் அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாய் இவர்கள் மாறும்படியாய் தேவனுடைய சகல பரிபூரண நிறையப்படவும் ஐயா உடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவர்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் இருக்கிறவராகவே இருக்கிறீர் எங்களை சுற்றிலும் ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் நீர் இருக்கிறேன் என்கிறீரே நன்றி சுவாமி இருக்கிறவராகவே இருக்கிறீரே உமக்கு நன்றி சுவாமி கர்த்தர் இறங்கும்படியாய் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை இவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கும்படியே போல எங்கே எங்கே சிரமங்களிலும் சிக்கல்களிலும் அகப்பட்டவர்களைப் போல எங்கே எங்கே ஆதரவற்றால் வரற்றவர்களை போல எந்த நாட்டிலே எந்த தேசத்திலே எந்த பட்டணத்திலே அல்லது யாருடைய வீட்டிலே இவர்கள் தங்கி இருக்கிறார்களோ எந்த அனுகிரகம் பரிபூர்ணமாய் உடைய பிள்ளைகள் மீது இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே என் தேவனாகி கர்த்தர் நான் உம்முடைய வல்லமையின்படியே உடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே அய்யா உடைய சகல பரிபூரணத்தினாலும் உடைய பிள்ளைகளுக்கு நீர் அனுகிரகம் பண்ணும்படியாய்

வார்த்தைவும் விடுதலை அடையவும் அநேகருக்கு உதவிகரமாயிருக்கும் அடையாய் அனுப்புகிற பிள்ளைகளின் விரல்களை கரங்களை கையின் பிரயாசங்களை கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் நூரத்துமையான ஆசிர்வாதங்களை கற்றலை

Oh என் அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாய் ஐயா இதுதான் தேவ சித்தம் யார் என்ன சொன்னாலும் சரி கர்த்தர் உங்களுக்கு செய்ய நினைக்கிற காரியங்களை செய்ய போகிற காரியங்களை கர்த்தரே அறிவித்திருக்கிறார் அவருடைய வார்த்தையின் மூலமாக நீங்க நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளோடு வாழ்ந்து இருப்பீர்கள் அதி சீக்கிரத்தில் இங்குவிடும் இந்த லேசான ஓ ஓம் மா நித்திய கன மகிமையை சந்தோஷத்தை சமாதானத்தை உண்டு பண்ணும் நீங்களோ வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்